அனைவருக்கும் காலை வணக்கம். வகுப்பு 4, பாடம் தமிழ், முதல் பருவம். இன்று நம் பாடப்பகுதியில் கற்றுக்கொள்ளப் போவது எண் 4, முளைப்பாரி பாடல். இப்பாடல் நாட்டுப்புற பாடலாக அமைந்துள்ளது. என்னுடன் சேர்ந்து நீங்களும் பாடி கற்றுக்கொள்ளுங்கள். முதலாவது, முளைப்பாரி என்றால் என்ன என்று ஒரு சிறிய சுருக்கம் அளிக்கின்றேன். முளைப்பாரி என்றால் திருவிழாக்கள் மற்றும் திருமண சடங்குகள் போன்றவற்றில் தானியங்களுள் 9 வகையான தானியங்களை ஒரு பானையில் மண் நிரப்பி அதில் மாட்டு எருவு மற்றும் ஆட்டு எருவு இவைகளை உரமாக கலந்து 9 வகையான தானியங்களை அதில் நிரப்பி முளையிட்டு அதனை வைப்பதே முளைப்பாரி ஆகும். தன்னா நன்னே நானே தனதானே நன்னே நானே, தன்ன நன்ன நானே தனதானே நன்னே நானே, தன்னா நன்னே நானே தனதானே நன்னே நானே, தன்ன நன்ன நானே தன தந்தா நன்னே நானே. ஒன்னாந்தான் நாளையிலே வசந்த செவ்வாய் கிழமையிலே ஒலங்கொட்டான் ரெண்டெடுத்து ஓடும் பிள்ளை தொண்டலிட்டு, தன்னா நன்ன நானே தனதானே நன்னே நானே, தன்ன நன்ன நானே தன்ன நன்னா நன்னே நானே. வாங்கியாந்த முத்துக்களை வாளியிலே ஊற வச்சி, வாங்கியாந்த முத்துக்களை வாளியிலே ஊற வச்சி, கம்மந்தட்டை ரெண்டெடுத்து கணு கணுவா முறிச்சி வச்சி, கம்மந்தட்டை ரெண்டெடுத்து கணு கணுவா முறிச்சி வச்சி, சோளத்தட்டை ரெண்டெடுத்து சுளை சுளையா முறிச்சி வச்சி, மாட்டாந்தொழு திறந்து மாட்டெருவு அள்ளி வந்து, மாட்டாந்தொழு திறந்து மாட்டெருவு அள்ளி வந்து, ஆட்டாந்தொழு திறந்து ஆட்டெருவு அள்ளி வந்து, ஆட்டாந்தொழு திறந்து ஆட்டெருவு அள்ளி வந்து. கடுகுளுஞ்சிறு பயிறு காராமணி பயிறு, கடுகுளுஞ்சிறு பயிறு காராமணி பயிறு, மிளகுளுஞ்சிறு பயிறு முத்தான மணிப்பயிறு, மிளகுளுஞ்சிறு பயிறு முத்தான மணிப்பயிறு, மொளை போட்டா ஒன்னா நாலு ஓரலையா முளைப்பாரி, மொளை போட்டா ஒன்னா நாலு ஓரலையா முளைப்பாரி. ஓரலைக்கும் காப்பு கட்டி ஒரு பானை பொங்கலிட்டு, ஓரலைக்கும் காப்பு கட்டி ஒரு பானை பொங்கலிட்டு, முளைப்பாரி போடுங்கம்மா, முளைப்பாரி போடுங்கம்மா. தன்ன நானே தன தந்தானே நானே, தன்ன நானே தன தந்தானே நானே, தன்ன நானே தன தந்தானே நானே. தையலரே ஒரு குலவை தன்னானே நானே, தையலரே ஒரு குவளை தன்னானே நானே. போடுங்கம்மா போடுங்கம்மா தன்னானே நானே, போடுங்கம்மா போடுங்கம்மா தன்னானே நானே, தன்னானே நானே, தன்னானே நானே, தன்னானே நானே, தன்னானே நானே. நீங்களும் இதே போன்று பாடி பாருங்கள். அடுத்து இவைகளே நவதானியங்கள். 9 வகையான நவதானியங்கள் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. புகைப்படங்களை பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இதோ இத்துடன் நான் அது என்னென்ன நவதானியங்கள் என்று கூறுகின்றேன். நவதானியங்கள் ஆவன: நெல், கோதுமை, பாசிப்பயிறு, துவரை, மொச்சை, எள், கொள்ளு, உளுந்து, கடலை என்பனவாம். அடுத்து முளைப்பாரி கரைப்பு நிகழ்வானது விவசாயிகளுக்கு துணை புரியும் நீர்நிலைகளின் அவசியத்தை நினைவில் நிறுத்துவதற்காக நடத்தப்படுகிறது. இப்படி வழிபாடு திருவிழாவில் மட்டுமல்லாது முளைப்பாரி அவசியத்தை அனைவரும் அறிந்தே இருக்க வேண்டும் என்பதற்காக திருமணம் உள்ளிட்ட முக்கிய சுப நிகழ்வுகளிலும் முளைப்பாரி வைபோகத்தை தவறாமல் இடம்பெற செய்கின்றோம். நான் முன்னரே உங்களுக்கு கூறியிருந்தேன் அல்லவா, முளைப்பாரி என்றால் விவசாயிகளின் வழிபாடு திருவிழாக்கள் மட்டுமல்லாது திருமணம் போன்ற சுப காரியங்களிலும் தவறாமல் இடம்பெற செய்யக்கூடிய ஒரு சடங்காகும். அடுத்து நாம் காணப்போவது முளைப்பாரி போடுவதற்கு மண் பானை, பனை மூங்கில் கூடைகள் எடுத்து ஆறு அல்லது குளத்தில் வண்டல் மண் எடுத்து வந்து அதனுடன் மக்கிய எடுக்கிளையை சேர்த்து முளைப்பாரி சட்டி தயார் செய்ய வேண்டும். இதனை கிராமங்களில் உள்ள நாட்டுப்புற பெண் தெய்வங்களுக்கு முளைப்பாரி இட்டு பொங்கல் வைத்து கொண்டாடப்படும் ஒரு நிகழ்வு. பின் அந்த முளைப்பாரிகளை சுற்றி வட்டமாக பெண்கள் நின்று பாடலுடன் கும்மி கொட்டுவர். இன்னொரு பக்கம் அனைவரும் பார்க்கும் வண்ணம் ஒயிலாட்டம், பறையாட்டம், சிலம்பாட்டம், புலியாட்டம் என்று பாரம்பரிய கலைகளை சிறுவர்களும் இளைஞர்களும் செய்து காட்டுவர். அந்த முளைப்பாரியை தூக்கியபடி ஆரவாரத்துடன் ஊர் முழுக்க சுற்றி வருவர். இதே ஆரவாரத்துடன் ஊர் முழுக்க சுற்றி வருவார்கள். பின் ஊரே ஒன்று கூடி பொங்கல் வைத்து கொழுக்கட்டை, மாவிளக்கு, இளநீர், பானகம், நீர்மோர் போன்றவற்றை பெண் தெய்வத்திற்கு படைப்பர். இந்த சடங்கினால் கோடை காலங்களில் ஏற்படும் அம்மை போன்ற நோய்கள் தொற்றாமல் தடுக்கப்படும். பின்பு 10ஆம் நாளில் இந்த முளைப்பாரியை
ஓடும் நீரில் கரைத்து பயிர் போகும் இடமெல்லாம் செழிக்க பாட்டுடன் வழியனுப்பி வைத்து திருவிழாவை முடித்து வைப்பார்கள். இந்த நிகழ்வை முன்னோர்கள் கண்டறிந்த அதிசய அக்ஷய விதை நேர்த்தி தொழில்நுட்பமான முளைப்பாரி நிகழ்வை மறுபடியும் செயல்படுத்தி பாரம்பரிய விதைகளை மீட்டெடுப்போம். புதையும் நமது விவசாயிகளின் வாழ்வை தெம்பூட்டுவோம். அடுத்து நாம் காணப்போவது நவதானியங்களில் அடங்கியுள்ள ஊட்டச்சத்துக்கள் எவைகள் என்பதை காணலாம். உடலுக்கு சக்தியை அளிக்கக்கூடிய புரதம் நிறைந்த உணவுகள்தான் தானியங்கள். நமது முன்னோர்கள் ஒரு குறிப்பிட்ட மிகவும் ஊட்டச்சத்து நிறைந்த 9 தானியங்களின் கூட்டத்தையே நவதானியங்கள் என்று அழைக்கின்றனர்.
இவையே கோதுமை, நெல், துவரை, பயறு, கடலை, அவரை, எள், உளுந்து, கொள்ளு ஆகும். இவைகளே 9 தானியங்கள். புரிந்ததா? இன்று நீங்கள் கற்றுக்கொண்ட இந்த முளைப்பாரி பாடல் நீங்களும் வீட்டில் பாடி பழகுங்கள். அடுத்து இன்று இதன் தொடர்ச்சியாக ஒரு மதிப்பெண் வினாக்கள் தேர்வு அளித்துள்ளேன். மதிப்பெண் 10, நேரம் 10 நிமிடம். பாடப்பகுதிகள், பாடம், இரண்டாவது பாடம், மூன்றாவது பாடம். உங்களுக்கு விடைத்தாள் இதனுடன் இணைத்துள்ளேன். புகைப்படமாகவும் உங்களுக்கு நான் அனுப்பி வைப்பேன். ஸ்ரீ கிருஷ்ணசுவாமி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, அண்ணா நகர், சென்னை 40. வகுப்பு 4, பாடம் தமிழ், ஒரு மதிப்பெண் வினாக்கள். முதலாவது பொருள் வல்லமை, விடை எழுதவும். அடுத்து எதிர்ச்சொல் உயர, இரண்டாவது விழுந்து. அடுத்து பிரித்தெழுதுக. கரையோரம், அங்கெல்லாம், சாலையோரம். விடைகளை மட்டும் நீங்கள் எழுதவும். அடுத்தது சொல்லின் இடையில் ஓர் எழுத்தை சேர்த்து புதிய சொல்லை உருவாக்குக. கதை, குவி, எது, கவி. புரிந்ததா?
வணக்கம் மாணவர்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். தமிழாசிரியராகிய நான் உங்களுக்கு முன்னரே அறிவித்தபடி இன்று தேர்வு 2 ஒரு மதிப்பெண் வினாக்கள். பொருள் 1 வல்லமை, இதற்குரிய விடையை நீங்கள் இங்கே எழுத வேண்டும். எதிர்ச்சொல் 1 உயர, இரண்டாவது விழுந்து. அடுத்தது பிரித்து எழுதுக. 1 கரையோரம், 2 அங்கெல்லாம், 3 சாலையோரம். அடுத்தது சொல்லின் இடையில் ஓர் எழுத்தை சேர்த்து புதிய சொல்லை உருவாக்குக. 1 கதை, சொல்லின் இடையில். புரிந்ததா? அடுத்தது இரண்டாவது குவி, அடுத்தது மூன்றாவது எது, நான்காவது கவி. இது உங்களுக்கு நேரம் 10 நிமிடம் அளித்துள்ளேன். அடுத்தது மதிப்பெண் 10 மதிப்பெண். நீங்கள் தேர்வு எழுதி என்னுடைய தொலைபேசி எண் இத்துடன் இணைத்துள்ளேன். அதற்கு நீங்கள் எழுதி முடித்த தேர்வை 2 நாட்களுக்குள் அனுப்பி வைக்கவும். நன்றி.